நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் மற்றும் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஷாப்பிங் பண்ணுற மாதிரியும் இதில் ஷாப்பிங் பண்ணிக்கலாங்க. வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த ஆப்பை வந்துட்டு கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயும் ஆப்பிள் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஆப்போடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ரீசெண்டாக சுந்தர்சி அவர்கள் இயக்கி வெளிவந்த கேங்கர்ஸ் படத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கேங்கர்ஸ் படத்தில் வந்து சுந்தர்சி மற்றும் வடிவேல் அவர்கள் இணைந்து செம ஃபன்னாக செம என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த படத்தை வந்துட்டு முழுக்க முழுக்க திருநெல்வேலி மற்றும் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சுற்றி தான் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து எங்கெங்கெல்லாம் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம இந்த கேங்கர்ஸ் படத்தில் வரக்கூடிய முக்கியமான மூணு ஸ்பாட் மட்டும் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த படத்தில் அதிகமாக வரக்கூடிய முக்கியமான மூணு ஸ்பாட்டு என்னென்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வில்லன் அவர்களுடைய வீடு, அது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த கதை முழுக்கமே அதிகமாக ஸ்கூலில் தாங்க நடக்கும். அந்த ஸ்கூல் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கடைசியாக கிளைமேக்ஸில் வந்துட்டு ஒரு தேட்டர் காட்டுவாங்க, அந்த தேட்டர் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வில்லன் அவர்களுடைய வீடு. இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலியிலேருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கல்லடிக்குறிச்சி அப்படின்ற இந்த ஊரில் தாங்க இந்த வீடு இருக்குது. இந்த ஹவுஸ் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. அதாவது டிபி கணேஷ் ஷூட்டிங்ஸ் ஹவுஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். அதாவது டெல்லி கணேஷ் அவருடைய ஷூட்டிங் ஹவுஸ்ன்னு போட்டிங்கன்னா இந்த ஹவுஸ் வந்துருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெல்லி கணேஷ் அவர்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட் தான் இங்கே எடுத்திருக்கிறாங்க. இப்போது இந்த ஹவுஸில் தான் கேங்ஸ்டர் அப்படின்ற படத்தில் வில்லன் அவர்களுடைய வீடாக வந்துட்டு இந்த ஹவுஸை காமிச்சிருப்பாங்க ஸ்டார்டிங்லேயே. அதுக்கடுத்து ஹீரோவுடைய என்ட்ரி சீன் வந்துட்டு இங்கேருந்து திருநெல்வேலியிலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு காசிபநாத சுவாமி டெம்பிளில் தாங்க எடுத்திருப்பாங்க. அதாவது இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு படித்துறை போகுதுங்க. அந்த படித்துறையிலும் ஒரு சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்கிறேன்.
அடுத்தபடியாக இந்த படத்தில் வரக்கூடிய ஸ்கூல் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதாவது இந்த படத்தில் வரக்கூடிய ஸ்கூல் வந்துட்டு சொக்கலால் ஹையர் செகண்டரி ஸ்கூல். இந்த ஸ்கூல் வந்துட்டு mookudal இல் இருக்குதுங்க. அதாவது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் திருநெல்வேலியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய mookudal இல் தாங்க இந்த ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலில் தான் முழுக்க முழுக்க ஷூட்டிங் பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த ஸ்கூலை வந்து அரசன் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு படத்தில் பெயிண்ட் அடித்து நேம் சேஞ்ச் பண்ணி எடுத்திருப்பாங்க. மற்றபடி இந்த ஸ்கூலை தான் முழுக்க காட்டியிருப்பாங்க.
இது என்னங்க லாரியா போகுது? ஏதாவது பில்டிங் வேலை நடக்குதா?
அதாவது படத்தில் ஒரு சீனில் வந்துட்டு வடிவேல் அவர்களுக்கு சுந்தர்சி அவர்கள் டாஸ்க் கொடுப்பாரு, ஒரு கோல் போடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. கோல் போடும்போது கூட பின்னாடி சொக்கலால் மேல்நிலைப் பள்ளின்னு சொல்லிட்டு ஒரிஜினல் இருக்கும். ஆனால் அதுக்கு பதிலாக ரீநேம் பண்ணியிருப்பாங்க அரசன் மேல்நிலை பள்ளின்னு சொல்லிட்டு.
இப்படி
ம்.
அதே சீனில் இன்னொரு காட்சியில் கூட வடிவேல் அவர்கள் பந்தை எட்டி உதைக்கும் போது பந்து வந்து ரோல் ஆகிறது ஃபுல்லாகவே காட்டியிருப்பாங்க. அதாவது இந்த ஸ்கூலை சுற்றி நல்லாவே காட்டியிருப்பாங்க. அதில் கூட அரசன் மேல்நிலைப் பள்ளின்னு போட்ட இடத்துல போட்டிருக்கோம். ஸோ அதை தான் சேஞ்ச் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. மற்றபடி இந்த ஸ்கூலில் தான் படம் முழுக்கவே காட்டியிருப்பாங்க.
என்ன பந்து கிரிவலம் போகுது? அது நேரம்
அதே படத்தில் இன்னொரு காட்சியில் வந்துட்டு சுந்தர்சி அவர்கள் மாடி மேலே இருப்பாங்க. கீழே வந்துட்டு ஹீரோயினி அவர்கள் வந்துட்டு சுந்தர்சி அவர்கள் போலீஸாக நினச்சி அவங்கக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு போவாங்க. அங்கே தான் ஒரு பையன் வந்து தடுத்து கூட்டு போயிடுவான் காரில். ஸோ அந்த சீன்லுமே இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் ஆரம்பத்தில் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு படித்துறை இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது திருநெல்வேலியிலேருந்து அம்பாசமுத்திரம் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரத்தில் இந்த அம்பை படித்துறையிலையும் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இங்கே தான் வச்சு ஃப்ளாஷ்பேக் சீன் ஃபுல்லாக சுந்தர்சி அவர்கள் எல்லாருக்கிட்டையுமே சொல்லுவாங்க. சொல்லிட்டு சொல்லிட்டு பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கான பிளான் ஃபுல்லாமே இங்கே தான் போடுவாங்க. ஸோ அந்த காட்சி முழுக்கவே இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
கூட பிறந்தவனையும் சின்ன பிள்ளையும் கூறு கூறா பிரிச்சு மேய்ஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்க பத்தியா?
அடுத்தபடியாக இந்த படத்தில் வரக்கூடிய முக்கியமான பிளேஸ் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த படத்தில் வரக்கூடிய கிளைமேக்ஸ் தேட்டரு. அந்த தேட்ரு எங்கே இருக்குது அப்படின்னா கடையத்தில் தாங்க இருக்குது. இந்த தேட்ரு, அதாவது நியூ பாம்பே சினிமாஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த தேட்டரில் தாங்க படத்தில் காட்சியாக எடுத்திருப்பாங்க. அதுலேயும் வெளியில் இந்த இடங்கள் எல்லாமே அப்படியே தாங்க உங்களுக்கு படத்தில் தெரியும். மேலே தேட்ரு நேம் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த தேட்டருக்கு முன்னாடி தான் விஷால் அவர்களுடைய பெரிய கட் அவுட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. சுந்தர்சி அவர்களுடைய டைரக்ஷனில் பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆன அந்த மதகராஜா படத்தை வந்து இந்த படத்தில் ரெஃபரன்ஸாக வச்சுருப்பார்.
அப்புறம் படத்தில் வந்து இந்த பாப்கார்ன் சீன் ஒன்று இருக்குதுங்களே, அந்த பாப்கார்னை வந்து வெடிக்க வச்சு அதை ரிப்பேர் பார்க்க சுந்தர்சி அவர்கள் வர்ற மாதிரி ஒரு சில காட்சிகள்லாம் எடுத்திருப்பாங்க. அதுவுமே இந்த இடத்துல தாங்க, இந்த தேட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பிளேஸில் தான் எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக தேட்டருக்கு உள்ளேயுமே படம் பார்க்குற மாதிரி அங்கங்கே ஃபைட் சீனு, சண்டை காட்சிகள் எல்லாமே வடிவேலு அவர்கள் ஓடுற மாதிரிலாம் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. ஸோ அதுவுமே இந்த தேட்டருக்குள்ளே தாங்க எடுத்திருக்கிறாங்க.
யோ, இந்த இருக்கு பாரு முதவி, இதை கூட்டி போ முதல்ல. அவளை புறா.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ பார்க்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் எந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன நண்பா, இதே மாதிரி இன்னொரு ஷூட்டிங் சேனலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்து.